SIVAJI MURASU நேயர்களே வணக்கம். கருநாகத்தை கொஞ்ச முடியுமா? சிவாஜியை மிஞ்ச முடியுமா? விழுப்புரத்தின் வித்து, கலையுலகின் சொத்து. காமராஜர் தங்கமடா, சிவாஜி சிங்கமடா. கடவுளை கண்டவரும் இல்லை, சிவாஜியை வென்றவரும் இல்லை. காற்றை கையில் பிடிக்க முடியுமா? சிவாஜி நடிப்பை எட்ட முடியுமா? நடிப்புதான் சிவாஜிக்கு மூச்சு, சிவாஜி தான் எங்களுக்கு மூச்சு. நடிகர் திலகத்தின் படங்கள் ரிலீஸ் ஆகும் தியேட்டரை சுற்றி இப்படி இரண்டு வரிகளில் விதவிதமாக சார்ட் பேப்பரில் எழுதி வைப்பதுண்டு. இவற்றைத்தான் இப்போது பஞ்ச் வசனங்கள் என்கின்றனர். இவற்றை சொல்வதற்கென்றே சிவாஜி ரசிகர்கள் பல பேர் இருக்கிறார்கள். ஒரு நினைவு. இடம் பொள்ளாச்சி. தேவர்மகன் ரிலீஸ் சமயம் பொள்ளாச்சி நல்லப்பா தியேட்டரை சுற்றி கமல் ரசிகர்கள் பேனர் வைத்திருந்தனர். அந்த காலகட்டத்தில் பொள்ளாச்சியில் சிவாஜி ரசிகர்கள் நாங்கள் ஒரு சிலர் மட்டுமே படங்களுக்கு செய்து வந்தோம். அவர்கள் அளவுக்கு செலவு செய்ய ஆட்கள் வசதி இல்லை என்றாலும் இருப்பதை வைத்து மக்களை கவர்வது என்று முடிவு செய்து வேலை செய்தோம். இது போன்ற வசனங்களை கேட்டு வளர்ந்தவர்கள் அல்லவா சிவாஜி ரசிகர்கள். அதன்படி சார்ட் பேப்பரில் சிவாஜி அவர்கள் தலைவர்களுடன் காமராஜர், நேரு, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ராஜாஜி, பெரியார், இந்திரா காந்தி, நாசர் இன்னும் பலர் இருந்த படங்களை ஒட்டி ஒரு சார்ட் பேப்பரிலும் நடிகர் திலகத்தின் பட வரிசையை எழுதி அதில் நூறு நாட்கள் படங்கள் இவ்வளவு, வெள்ளி விழா படங்கள் இவ்வளவு, விருது பெற்ற படங்கள் இவ்வளவு, இன்னும் பல சிறப்புகள் பெற்றவை போன்றவற்றை இன்னொரு சார்ட் பேப்பரிலும் நாட்டிற்காக அவர் கொடுத்த நன்கொடைகள், அர்ப்பணிப்புகள் இன்னொரு சார்ட் பேப்பரிலும் அவர் பெற்ற கௌரவங்கள் மற்றொன்றிலும் எழுதி தியேட்டருக்குள் வைத்துவிட்டோம். அவர்களை விட பெரிய மாலை போட்டது நாங்கள். தியேட்டரை சுற்றி பஞ்ச் வசனங்கள் எழுதிய பேப்பர்களை ஒட்டினோம். அதுபோக மூன்று பேனர்கள், சிவாஜியின் சாதனைகள் பற்றிய நோட்டீஸ், திரையரங்கின் வெளிப்புறச் சுவர்களில் ஜெராக்ஸ் காப்பிகள் ஒட்டப்பட்டன. இது மாதிரி யாரும் அப்போது செய்யவில்லை. தியேட்டர் மேனேஜர் முதல் போஸ்டர் ஒட்டுபவர் வரை வியந்தது இன்றும் நெஞ்சில் ஓடும். திரையில் அவரை பார்த்ததும் எழுப்பிய கோஷங்களும் வீசிய லாட்டரி டிக்கெட்டுகளும் இடைவேளை வரை குறையவே இல்லை. தீபாவளி அன்று நாங்கள் சொல்லி வைத்தது போல அனைவரும் வெள்ளை வேட்டி சட்டையில் வந்திருந்தோம். பொள்ளாச்சியில் தேவர்மகன் படம் எடுக்கப்பட்டது. இன்று முதல் பேப்பர் விளம்பரத்தில் நடிகர் திலகம், இளையராஜா, கமலஹாசன், பரதன் இடம்பெற்ற விளம்பரம் வந்திருந்தது. அப்போது தாடியுடன் நடிகர் திலகம் நடிப்பார் போலும் என்றுதான் நாங்கள் நினைத்திருந்தோம். ஷூட்டிங் பார்த்துவிட்டு வந்த எங்கள் ஊரைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்த செய்தி எங்களை மலைக்க வைத்து விட்டது. அது நடிகர் திலகத்தின் மீசை.